Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ரெண்டு விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று, லாஸ்ட் ஃபோர் டேஸாக என்னால் எந்த வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, என்னோட வீடியோவில் லைட்டிங் எஃபெக்ட் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் நான் வச்சிருந்த லைட் வந்து இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால என்கிட்ட இருக்க ஆல்டர்னேட்டிவ் லைட் சோர்ஸை வச்சு நான் இப்போ இந்த வீடியோ மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் லைட் வந்துடும். அதுக்கப்புறம் லைட் எஃபெக்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். யூஸ்வலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் இப்போ தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ஆரியன். இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல விஷ்ணு விஷால் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பிரவீன் கே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு டிவி சேனல்ல லைவ் ஷோ ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கும். அந்த ப்ரோக்ராம் நடக்கிற ரூம்ல ஆடியன்ஸ்ல ஒருத்தரா செல்வராகவன் இருப்பாரு. அவரு வாலண்டியரா உள்ளார என்ட்ரி ஆகி அந்த ப்ரோக்ராம்ல கலந்துகிட்ட ஒரு ஆளை துப்பாக்கியில சுட்டு அங்க இருக்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி ஹாஸ்டேஜ் மாதிரி மாத்திருவாரு. ஹாஸ்டேஜ் மாதிரி மாத்தினது மட்டும் இல்லாம இந்த டிவி ப்ரோக்ராம் லைவா டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனை போட்டுருவாரு. கண்டிஷன் போட்டுட்டு அவர் ஒரு மெசேஜை சொல்லுவாரு. அது என்னன்னா, அடுத்த அஞ்சு நாள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆள் கொல்லப்படுவாங்க சீரியல் கில்லர் பேட்டர்ன்ல. அந்த கொலையை நான் தான் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம கொலை பண்ண போறவங்கள ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்களோட பேர் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நான் பேரை சொன்னாலும் போலீஸ் டிபார்ட்மெண்டால அந்த நபரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாரி சவால் விடுறாரு. அது மட்டும் இல்லாம இது நான் பல நாள் பிளான் பண்ண ஒரு பர்ஃபெக்டான கிரைம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாரு. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படா சூசைட் பண்ணிக்கிட்ட ஒரு ஆள் அடுத்த அஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு ஆளா கொலை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இருந்தாலும் இந்த கேஸை சாதாரணமாக விட வேணாம், இந்த கேஸை நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே பெஸ்டா இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக விஷ்ணு விஷாலை சூஸ் பண்ணி விஷ்ணு விஷால்கிட்ட இந்த கேஸை கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ இந்த கேஸை சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் ஆரியன். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் ஜிப்ரான் பண்ணியிருந்தாரு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா தான் இருந்துச்சு. பட் சாங்ஸ் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு.
நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக தான் இருந்துச்சு. ஹீரோன விஷ்ணு விஷால் வழக்கம் போல அவரோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. மானச சௌத்ரி அப்புறம் ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இவங்க ரெண்டு பேருக்கும் பெருசா நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லாட்டியும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை அவங்க நீட்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. இவங்களை தவிர படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ஸை நீட்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே செல்வராகவன் அவரோட இன்ட்ரோ, அதுக்கப்புறம் அந்த லைவ் டிவி ஷோக்குள்ள அவர் போகிறது, அங்கே நடக்கிற சம்பவம், எப்படா செத்து போனவர் அடுத்து அஞ்சு நாள் தொடர்ச்சியாக சீரியல் கில்லிங் பண்ணுவார் அப்படிங்கிற மாரி உருவாகிற எதிர்பார்ப்புன்னு படம் பயங்கர சுவாரஸ்யமாக ஆரம்பிக்குது. பட் அதுக்கப்புறம் படம் டோட்டலாக டவுன் ஆக ஆரம்பிச்சு. இன்ட்ரோலப்ப அவங்க முடிக்கிற விஷயம் எனக்கு எதுவும் பெருசாக சர்ப்ரைஸாக இல்லை. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அடுத்தடுத்து நடக்கிற மர்டர்ஸ், அதுலேயும் இவங்க பெருசாக புத்திசாலித்தனமாக வைக்கிறதுக்காக இவங்க ட்ரை பண்ணுற விஷயங்களும் நமக்கு சுவாரஸ்யமாக இல்லை. படத்தில் எல்லாரும் பரபரப்பாக இருந்தாலும் நமக்கு அந்த பரபரப்பு வரவே இல்லை. ஏன்னா அதில் சாக போகிறவங்க யார் என்ன எதுவுமே தெரியாமல் ரேண்டமாக தான் கொண்டுட்டு இருக்கிறதுனால அவங்கள பற்றிய பேக் ஸ்டோரி அதுக்கப்புறம் வந்தாலும் அவங்க இறக்க போகிறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாரி எந்த ஒரு ஃபீலும் நமக்கு உருவாகவே இல்லை. அவங்களை கொன்ன பிறகு இவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் முன்னாடியே நமக்கு காட்டியிருந்தா ஓகே இந்த மாதிரி கேரக்டர் இறக்க போகிறாங்க அப்படிங்கிற மாரி நமக்கு ஒரு ஃபீல் உருவாகி இருக்கும். அது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனையாக எனக்கு பட்ட இந்த படத்தோட கிளைமேக்ஸ். ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸில் இவங்க சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறது டோட்டலாக புரியவே இல்லை. ஏன்னா இது சரி அப்படிங்கிற மாரி லைட்டாக காட்டுறாங்க, அதுக்கப்புறம் இதுவே தப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இதனால இவங்க என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிறது எனக்கு டோட்டலாக புரியவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் Vishnu Vishal plus crime thriller அப்படின்னு சொன்னதுமே என் மைண்ட்ல ராட்சசன் படம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த படம் அந்த அளவு சூப்பரான படம். கிரைம் த்ரில்லர் மூவிஸ்ல ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ண படம். அந்த படத்துக்கு இந்த படம் கண்டிப்பா ஈக்குவலா வராது. ஸோ இந்த படம் பார்க்க போறப்ப ராட்சசன் பத்தி யோசிக்காம இந்த படத்தை ஸ்டாண்டலோனா பார்ப்போம் அப்படிங்கிற திங்கிங் பிளஸ் மைண்ட் செட்டோட தான் இந்த படத்தை பார்த்தேன். இந்த படம் ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை இவங்க பெருசா சொதப்பிட்டாங்க. நான் பெருசா லாஜிக் பார்க்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் அதிகமான கிரைம் த்ரில்லர் மூவிஸ்லாம் பார்த்தது இல்லை அப்படிங்கிற மாரி ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா இந்த படம் மேபி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.